Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி, அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. அத்தை வந்துட்டு காலையிலேயே சாமிக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணி எல்லாமே செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எடுபடி வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தோம். அதை கொண்டு போய் வைக்க எடுக்க அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தேன். அத்தை தான் கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சாங்க. அம்மா வீட்டிலலாம் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா இப்படி இலையில மடக்கி வச்சு அந்த கொழுக்கட்டை செய்வாங்க. இங்கே வந்து இப்படி கும்பம் வச்சு இப்படி ரவுண்டாக கீழே ஒன்று இருக்கும்ல, பூண்டு கொழுக்கட்டை, அது வந்துட்டு அந்த மிஷின் அந்த டப்பா இருக்கும்ல, அதை வச்சு எல்லாம் செய்யாமல்
I am Dachu.
Late பிக்கப்பாக வந்து தயம் தச்சுங்கிறான். அந்த கொழுக்கட்டை தான் அத்தை வந்து கையிலே செஞ்சாங்க, எந்த இதுவுமே இல்லாமல். ஸோ அந்த விளாக்லாம் இனிமேல் தான் பார்ப்பீங்க. இப்போ போய் சாமி கும்பிட போகிறோம், டைம் வேறு ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானையும்
தட்டிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அவரோட டபான் பாக்ஸ்லாம் நிறையா கிடக்குங்க, கொடுக்கவே இல்லை. நான் இங்கே தான் இருக்குது, அவன் எடுக்க மாட்டான். நம்ம பூரணம் கொஞ்சம் பத்தாது கூட நம்ம போனா அதெல்லாம் இது பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த டப்பாலேருந்து
தாளிச்சு அதில் கொட்டிட்டு இதை அடுப்பில் வச்சு எல்லாத்தையும் விளக்கேற்றிட வேண்டியதுதான். எனக்கு என்னமோ செஞ்ச மாதிரி இருக்காது, என்னன்னு தெரியல. எனக்கு இப்படியே பழகிட்டு.
எங்கள் அத்தை காலையிலேருந்து பூண்டு கொழுக்கட்டை செஞ்சிட்ருக்குறாங்க. இது எனக்கு செய்ய தெரியாதுங்கிறதுனால அவங்களே செஞ்சிட்ருக்குறாங்க, மாவுலாம் செஞ்சு. சாமிக்கு எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. இப்போ கொழுக்கட்டையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ரெடி பண்ண வேண்டியதான். இங்கே அத்தை வேலை செஞ்சிட்ருக்காங்களா, நான் டீ குடிச்சிட்ருக்கேன்னா இவங்க ரெண்டு பேரையும் பாருங்க. இவன் இப்போ இவ்வளோ நேரம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி படுத்திருந்தாங்க. இந்த டேய் திக் இறங்கு இறங்குதுச்சோ, ஏன்ப்பா அங்கே?
பாய் பாய்.
அத்தை சாமிக்கு அழகாக எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க.
கோல் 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 கட்டை கோல் கோல்.
விளக்கேத்துமா
ஆ சரிங்கம்மா. இதுதான் நம்மளோட விநாயகர்.
எதுமா இந்த சாமியில நீங்க?
நீ சுண்டல் எடுத்துட்டு வர, இந்த தாளிக்க தாளிச்சு விட்டு எடுத்துட்டு வர.
ஆ சரிங்கம்மா. ஆ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாலும் வீடியோ எடுத்துக்கலாமா? சரி, விளக்கேற்றிக்கலாமா?
எம்மடி
ஆ
உள்ள வாயில விட முடியாது.
அம்மா,
நான் காலையிலேருந்து உங்களையும் சேர்த்து எடுத்துட்டு இருக்கேன்.
மம்மி, மம்மி, அம்மா, அம்மா,
இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறனால சேர்த்தே எடுத்துக்கலாம்.
ஆமாம்மா,
இந்த சாமியில எது நீ?
நானும் இல்லை, அது சாமி.
லைட்டு வெளிச்சம் கம்மியாக இருக்கு.
சாம்பிராணி போடணும்.
நீங்கள் தலை சீட்டு வந்துடுறீங்களா?
சாம்பிராணியை ரெடி இது பண்ணுறியா?
ஆ, நான் வைக்கிறேன்.
வர முடியுமா உன்னால?
ஆ.
ட்ரெஸ்ஸு வீணா போயிட போகுது.
இல்லை இல்லைங்கம்மா. ஐயோ, காரைக்கால் வர சொல்லு. இப்போ அழைச்சிட்டு போகலாம்.
சரி சொல்லு. வேலை இருக்குல்ல வீட்டில், இன்னொரு நாள் வர. ஊதுபத்தி எடுத்துட்டியாம்மா? ஏம்மா ஊதுபத்தி?
என்னம்மா?
போண்டா மணி போண்டா மணி.
வாழைப்பழம் வத்தல் வாக்கு எங்கே இருக்கு?
இந்த இருக்கு.
போகிறது இதில் வச்சிடவா? எத்தனையோ கொண்டுட்டு போகிறது எல்லாம் எனக்கு அதை போய் கேட்டுட்டு இருக்கணும். இதில் வச்சிடறோம், வச்சுட்டு வா போய்.
போங்க, காக்காக்கு வச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும்.
ஏ உழுவுறான்டா, காலை கிட்ட தானேடா.
டேய் தூங்கிட்டடா.
நீ எடுத்துட்டேன்டாப்பா.
சும்மா இருமா.
சின்ன பிள்ளை தானடா, லூசாடா லூசு பையன்.
அது இருக்கட்டும், அதெல்லாம் விடுங்க. எந்திரு.
ஏய், ஏது ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்ன இருக்குதுல்ல?
என்ன இப்படி இருக்கா?
ஆ.
சரி நல்லா இருக்கு. எந்திரி.
ஆ, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். நல்லா நல்லா.
நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து அன்னைக்கு பலகாரம்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே காரைக்காலுக்கு போகிறோம். எல்லாமே கிளம்பியாச்சு. நானும் தச்சு மாமா 3 பேரும் தான் இப்போ கிளம்புறோம். எங்கே அவங்க?
போலாமா?
போகலாம், ரெடி தான்.
நான் ரெடியா?
அவனை பாருங்க. சரி எடுத்துக்கிறோமா? எலுமிச்சம் ஸ்மால் எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? பெரிய இவர் கூலிங் கிளாஸ் போட்டு தான் வெளில வருவார் இவர். ஆளை பாருங்க.
மாட்டிக்கோ.
ஏய், ஏன் கூலிங் கிளாஸ் குடுறா?
திரும்புடா, ஸ்டைலாக தெரியும்.
ஓ, ஸ்டைலாக இதானா? ஓகே, சரி வாங்க போவோம். வேளாங்கண்ணிக்கு கொடி ஏற்றுறதுனால செம கூட்டமாக இருக்கு. நான் இந்த கேமராவை ஆன் பண்ணனா என்னன்னு வேற தெரியல. ஆன் பண்ணாமையே பேசிகிட்டு இருக்கேன் நானும். இதை எப்படி பார்க்குறதுன்னு தெரியல.
செல்லு வேணுமா என்னோட?
ஆ, இது அதான் நீங்கள் தான் ஏதோ பண்ணி வச்சிட்டீங்களே என் ஃபோனை.
நான் என்னடி பண்ணேன்?
அந்த ஸ்க்ரீனே எதுவுமே வர மாட்டுது. அதனால இப்போ வீடியோ பிரைட்னஸ் வைக்க முடியல. பிரைட் வைக்காதனால வீடியோ ஆன் பண்ணியிருக்கேன் என்னன்னு தெரிய பார்க்க முடியல.
நீங்களா சொல்லுங்க.
இது மாதிரி நான் விலாக் போடுறதுல பல சட்ட சிக்கல் இருக்கிறதுனால நான் இப்போ வேஸ்ட்டாக பேசிட்டு வரேன்னு தெரியுது. உங்கள் கேமரா நல்லா தான் இருக்குது, இதில் பார்த்தாலும் தெரிய மாட்டேது.
அதில்.
சரி இருங்க. செமையாக வந்துட்டு வேளாங்கண்ணி கொடியேற்றம் வருது. அதனால ரெண்டு சைடும் அவ்வளோ பேர் வேற நிறையா ஊர்லேருந்து இந்த சைடு நடந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க.